உன் காதலால் கைதியானேன் அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. தன் தந்தை கூறியதை கேட்டவனோ, அப்பா நான் என்ன பதவியில் இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அவரால் என்ன ஒன்றும் பண்ண முடியாது என்க. இல்லடா, நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறது தப்பு. அவர் நினைச்சா உன்னை என்ன முதலமைச்சர் தூக்கிக்கிட்டு அந்த சீட்ல அவன் உட்காருவான். ஏன்னா அந்த அளவுக்கு அவன்கிட்ட பவரும் இருக்கு, பணமும் இருக்கு, அடியாளுங்களும் இருக்கு. நீ உன் பதவியை யூஸ் பண்ணி அந்த அடியாளுங்க எல்லாத்தையுமே உன் கைக்குள்ள கொண்டு வந்து நீ ஜெயிலுக்குள்ள வைக்க நினைச்சாலுமே உன்னால முடியாது. அவனை உன்னால எதிர்க்கவே முடியாது. சொல்றத கேளு என்று போராடி மகனிடம் புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தார் உதயகுமார். தந்தை கூறியதை கேட்டவனோ அப்படியே சோஃபாவில் அமர்ந்தான். அவனால் எதிர்க்க முடியும் என்று மனம் கூறினாலும் எங்கே தான் கஷ்டப்பட்டு உயர்ந்த இந்த பதவிக்கு வந்ததை அவர் பறித்து விடுவாரோ என்று எண்ணிக்கொண்டே இருந்தான். மகன் யோசிக்கவே மேலும் மகனை தன்வசப்படுத்த நினைத்த உதயகுமார், இங்க பாரேன், நீ இந்த பதவியில நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா பேசாம அவர் கூட கூட்டணி வச்சுக்கோ, ஏன்னா உனக்கு அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது என்க. அப்போ கெட்டதுக்கு துணை போக என்ன சொல்றீங்களாப்பா? நான் அப்படி சொல்லல. உன் பதவிக்கும் உன்னோட உயிருக்கும் எந்த ஆபத்தும் வராம நீ உன்னோட வேலையை பார்க்கணும். டேய், உலகத்துல அந்த ஒரு பொண்ணு தான் இருக்கா, வேற பொண்ணே இல்லையா என்ன? எதுக்கு விடு, கொஞ்ச நாள் போனா இந்த காதலெல்லாம் மறந்து போயிடும். நீ உனக்காக வேலையெல்லாம் முழு கவனத்தையும் செலுத்தினா அந்த பொண்ணு உன் மனசுல இருந்து முழுசா விலகி போயிருவா. ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கோ. அந்த ஒரு வருஷத்துல அந்த பொண்ணு உன் மனசை விட்டு போயிட்டா அப்படின்னா நீ அவளை காதலிக்கவே இல்லை. அப்பவும் உன் மனசுக்குள்ள அந்த பொண்ணு இருந்தா அப்படின்னா நாங்களே அந்த பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அவ அந்த கொலையை பண்ணலன்னு உனக்கு உறுதியா தெரியுதுல, நீ வெளியில கொண்டுட்டு வா. வெளியே கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அப்பா, அதைத்தான் நான் இப்ப பண்ணணும்னு சொல்றேன். ஆனா நீங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நான் புரிஞ்சுக்கிறது இருக்கட்டும். இப்போ உன்கிட்ட நான் ரெண்டு கேள்வி கேட்குறேன். அதுக்கான முடிவு நீ நல்லா யோசிச்சு அதுபடி நீ செயல்படு. ஒன்று, உனக்கு பதவி, இந்த போலீஸ் நீ போட்டிருக்கிற பாரு இந்த ட்ரெஸ்ஸு எப்பவும் உன் மார்பில் ஒட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா அந்த பொண்ணு விஷயத்துல இருந்து நீ தள்ளி போயிரு. இது முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னா இதெல்லாம் நீ கலட்டி போட தயாரா இருந்துக்கோ. இப்போ முடிவு பண்ணணும். உனக்கு ரெண்டுல எது வேணுமோ அதுபடி நீ பார்த்துக்கோ என்றவரோ எப்படியும் மகனுக்கு எது முக்கியம் என்று நன்றாகவே தெரியும். அந்த நினைப்பில் அங்கிருந்து கிளம்பினார். சிறிது நேரம் அமர்ந்து யோசித்த தேவர்ஷனுக்கு பெரும் குழப்பம். அவனின் அன்னையும் கல்லூரி சென்று விடவே நேரம் செல்ல தான் ஸ்டேஷனுக்கு வந்தடைந்தான். இஷான்வியும் தானும் காதலித்த தருணங்கள் தான் மீண்டும் மீண்டும் மனதில் ஒலித்து கொண்டே இருந்தது. அவளின் மீது ஈர்ப்பு வந்ததால் தான் தனக்கு காதல் வந்தது.
தன் மீது முழு நம்பிக்கை அவள் வைத்திருந்த தருணம் அது. ஆனால் அந்த நம்பிக்கையை அவள் இப்போது தன் மீது வைக்கவில்லை என்பது அவனுக்கு அவளிடம் அன்று சிறைச்சாலை சென்று பேசிய போது தெரிந்தது. அவள் இப்போது தன்னை முற்றிலும் வெறுக்கிறாள். ம் அவளை பொறுத்தவரை தான் அப்படி இருந்தால் கஷ்டப்பட்டு உழைத்த உழைப்பு இந்த பதவி தன்னை விட்டு போய்விடுமே. தந்தை கூறியது போல் யோசித்து பார்த்தான். விடையறியா குழப்பமாக அவனின் மனம் சென்று கொண்டே இருந்தது. இஷான்வியை தான் இப்போது கைவிட்டு விட்டால் அதுவே தன் வாழ்நாளில் குற்ற உணர்வாக இருக்கும் என்று தோன்றியது. மறுபுறம் இந்த பதவியை தான் இழந்தால் தன்னையே இழந்தது போல் தோன்றும் என்று தோன்றியது. காதலுக்காக பதவியை இழக்கவா, பதவிக்காக காதலையே இழக்கவா? தன் கரங்களை டேபிளின் மீது குத்தி தன் சீற்றத்தை வெளிப்படுத்தினான். உள்ளுக்குள் அவ்வளவு ஆத்திரமும் வெறியும் யோசனையும் குழப்பமும் அவனின் நரம்புகள் எல்லாம் புடைக்க வைக்க ஆ வென கத்தினான். எதுக்கு இஷான்வி நீ என் வாழ்க்கையில வந்த? உன்னால இப்ப பாரு, நான் நிம்மதி இல்லாம எனக்கு பிடிச்ச இந்த வாழ்க்கையை கூட என்னால வாழ முடியல என்று அவளிடம் மனதால் கோபப்பட்டான். அவனின் முட்டாள் மனது அவள் அவன்தானே சென்று அவளை காதலிக்க ஆரம்பித்தான். அவளிடம் காதலை கூறினான். அதெல்லாம் அவனுக்கு மறந்து போனது. இங்கே தன் அலுவலகத்துக்கு வந்த உதயகுமார் கைபேசியில் பரந்தாமனுக்கு அழைப்பு விடுத்தார். சொல்லு உதயகுமார், என்னாச்சு? நான் சொன்ன விஷயம் உன் பையன்கிட்ட பேசிட்டியா என்க. சார், நான் பேசிட்டேன். இனிமே அந்த பொண்ணை வெளியில கொண்டுட்டு வர முயற்சியை என் பையன் எடுக்கவே மாட்டான். அவனுக்கு அவனுடைய போஸ்டிங் மட்டும் நிரந்தரமா இருந்தா போதும். அவனோட வேலைக்கு எந்த ஆபத்தும் இல்லாம நீங்க அவனுக்கு துணையா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நான் என் பையன்கிட்ட சொல்லியிருக்கேன் சார். இனிமே உங்களுக்கு எந்த உதவினாலும் அவன்கிட்ட கேளுங்க, அவன் தாராளமா பண்ணி தருவான். உங்களுக்கு பிரச்சனைகள் ஆயிரத்தெட்டு வரத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் இப்படி பதவியில இருக்கிற ஒருத்தன் இருந்தா நல்லது. அது என் மகனா இருந்தா எனக்கும் இங்க கொஞ்சம் நல்லதுதான் சார் என்கவே. சரி சரி உதயகுமார், இனிமே உன் பையனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவனாட்டி அவனோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும். அந்த பொண்ணு ஜெயிலுக்குள்ளே இருக்கட்டும். என் மகனையும் சீக்கிரம் மனசை மாற்றி வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். சரிங்க சார், அப்போ நான் வச்சிடுறேன் என்றதும் அழைப்பினை துண்டித்தனர். பரந்தாமனோ வெற்று சிரிப்பு ஒன்று சிரித்தார். நான் நினைச்சதுல எவனாவது குறுக்க வரணும்னு நினைச்சா விடுவேனா என்ன? ம் இஷானி, நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட.
உன் வீட்டு படியேறி வந்து பொண்ணு கேட்ட என்ன நீ அவமானப்படுத்திட்டேல, இனி என்னைக்கும் உனக்கு அந்த ஜெயில் வாழ்க்கை தான் என நினைத்து சிரிப்போடு அமர்ந்திருந்தார். காலை ஒரு பதினோரு மணி போல் நினைத்தது போன்றே துபீஷன் இஷான்வியின் வீட்டிற்கு வந்திருந்தான். வாசலில் இருந்த காவலாளியோ கேட்டினை திறந்துவிட அவனின் காரு உள்ளே சென்றது. தன் காரினை நிறுத்திவிட்டு அதிலிருந்து இறங்கியவன் வீட்டின் கதவு பூட்டப்பட்டு இருப்பதை பார்த்து அழைப்பு மணியை ஒலிக்கவிட சிறிது நேரம் சென்று கதவினை ஒரு பெண்மணி திறந்தார். இதற்கு முன் அந்த பெண்ணை அவன் கண்டதே இல்லை. அப்போதுதான் மனதில் ஒன்று உதித்தது. இஷான்வியின் பெற்றவர்கள் இறந்து விட்டார்கள். அவளும் இப்போது சிறையில் இருக்க, அப்படியென்றால் அவளின் வீட்டில் இப்போது இருக்கும் இந்த பெண் யார் என்று நினைத்து யோசனையோடு அப்படியே நிற்க, யார் பணி, என்ன வேணும் உனக்கு? யோசனையை கலைத்தார். இது இஷான்வி திருவேந்தன் சார் அவரோட வீடு தானே? நீங்க எப்படி இந்த வீட்டில் இருக்கீங்க? நீங்க யாரு என்று இவன் கேள்வி எழுப்ப, தம்பி நாங்க இந்த வீட்டில் இப்போ ஒத்திகைக்கு குடி வந்திருக்கோம்ப்பா. நாங்கள் வந்து மூணு மாசம் கிட்ட ஆயிட்டு. நீ இந்த வீட்டில் இருந்தவங்களை பற்றி கேட்குறேன்னு எனக்கு தெரியுது. அவங்க தான் அந்த இறந்து போனவங்களோட உங்கள் பொண்ணு ஜெயிலுக்குள்ளே போயிடுச்சே, இனிமேல் வெளியவே வராது அப்படின்னு சொல்லி தான் அவங்களோட பெரியப்பா எங்களுக்கு இந்த வீட்டை ஒத்திகைக்கு கொடுத்தாரு. நாங்கள் ஒத்திகைக்கு எடுத்துட்டோம். இனிமே இந்த வீட்டில் நாங்கள் தான் இருக்க போகிறோம். நீ எதை பேசுறதா இருந்தாலும் அவங்க பெரியப்பா கிட்ட போய் பேசிக்கோ என்றார் அந்த பெண்மணி. அந்த பெண் கூறியதை கேட்டவனோ, ஓ அப்போ இந்த பொறுப்பையும் அவளோட பெரியப்பா எடுத்துட்டாரோ, இப்ப எல்லாம் அவர் கையில தான் இருக்கா? அப்போ உறுதியா அவர் தான் ஏதோ பண்ணியிருக்கணும். இப்போ இங்க ஆதாரம் தேடி வந்தா ஒண்ணுமே கிடைக்கலையே, என்ன பண்ண? வீட்டில் வேலை பார்க்க வேலைக்காரி இருக்கணும்ல, கேட்டு பார்க்கலாம் என மனதில் நினைத்து, இல்லைங்க நான் பிரச்சனை பண்ண வரல. இந்த வீட்டில் வேலை பார்த்தாங்கல்ல ஒருத்தவங்க, அவங்க அவங்கள தான் நான் பார்க்கணுமே. அவங்க இப்போ வேலை பார்க்குறாங்களா உங்ககிட்ட? இல்லை தம்பி, அந்த பொம்பளை எல்லாம் நாங்கள் அப்போவே வேண்டான்னு சொல்லிட்டோம். எங்கள் வீட்டு வேலைகளை நாங்களே பார்த்துப்போம். அந்த பொம்பளை இப்போ எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதுப்பா. ஆமாம், நீங்கள் யாரு, எதுக்கு இவ்வளோ விசாரிக்கிறீங்க? நான் இஷான்வியோட ஃப்ரெண்ட். அந்த ஜெயிலுக்குள்ளே இருக்காளே அந்த பொண்ணா? ஆமாம், அந்த பொண்ணு எந்த தப்பும் பண்ணலை. யாரோ வேணும்னே தான் அவளோட பேரண்ட்ஸ் இறந்ததுக்கு இவ தான் காரணம்னு இவளை ஜெயிலுக்குள்ளே அனுப்ப தலையிட்டாங்க. எப்படியாவது அவளை வெளியில் கொண்டுட்டு வர முயற்சியில தான் நான் இருக்கேன். அதனால தான் இந்த வீட்டில் வேலை பார்த்த வேலைக்காரியை பார்க்கறதுக்காக நான் வந்தேன். அவங்க எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது தெரிஞ்சா கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா? நமக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. அந்த வாட்ச்மேனு பழைய வாட்ச்மேன் தான், அவன்கிட்ட வேணா போய் கேளு என்க. அவனும் சரி என நினைத்து தன் காரினை எடுத்துக்கொண்டு கேட்டினை நோக்கி பயணித்தான். வாட்ச்மேன் இருக்கும் கேட்டின் அருகே வந்தவன் காரிலிருந்து இறங்கி அவரை காண, வணக்கம் சார் என்றார். நீங்க இங்க ரொம்ப வருஷமா வேலை பார்க்குறீங்களோ?
ஆமாம் சார், என்ன வேணும்? ஏதாவது தகவல் வேணுமா சார்? நான் உங்ககிட்ட கேட்க போறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்க அடிக்கடி யாராவது வந்தால் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்காங்க சார். முன்னாடியெல்லாம் போலீஸ் கேஸு விசாரிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சு தான் எதுவும் தகவல் வேணுமா சார் அப்படின்னு கேட்டேன். என்ன விஷயம் சார்? இங்கே வேலை பார்த்தாங்களா ஒருத்தவங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிற முகவரி எனக்கு வேணும். உங்ககிட்ட இருந்தால் கொடுக்குறீங்களா? உள்ள க இருந்தவங்க கிட்ட நான் கேட்டேன், அவங்க உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. எங்க அது அந்த பொம்பளை பேர் காந்தாரி சார். இங்கே மூணு தெரு தள்ளி அவங்களோட வீடு இருக்கு என கூறி முகவரியை கொடுக்கவே அதனை குறித்து கொண்டான். ரொம்ப thanks. அப்புறம் அன்னைக்கு கொலை நடந்த அன்னைக்கு வேற யாரும் வீட்டுக்கு புதுசாக வந்தாங்களா? இல்லை சார், யாருமே வரல. மேடம் மட்டும்தான் ரெண்டு நாள் சீக்கிரம் தனியாக காரில் வந்தாங்க. வாடகை கார் தான், வேற யாருமே வரல சார். புது ஆளுக வரல, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் சார். அப்படியா, சரி நான் பார்த்துக்கிறேன் என்றவனோ மீண்டும் தன் காரில் ஏறி அங்கிருந்து சென்று விட்டான். இரண்டு மூன்று தெரு தள்ளி என்று கூறினானே அந்த தெருவை ஒரு சிலரிடம் கேட்டு ஒரு வழியாக அந்த முகவரியை கண்டுபிடித்து அந்த வேலை செய்யும் பெண்ணின் வீட்டின் முன் சென்று நின்றான். ஒரு கதவு திறந்திருக்க உள்ளே ஆட்கள் இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. உள்ளக்க யாராவது இருக்கீங்களா என்றதும் உள்ளிருந்து அவன் எதிர்பார்த்த அந்த பெண் வேலைக்காரி காந்தாரி வெளியே வந்தார். சொல்லுங்க சார், நீங்க அன்னைக்கு அம்மாவை பொண்ணு பார்க்க வந்தவங்க தானே என்று யோசித்து அந்த பெண் கேட்கவே, நான் தான். உங்களுக்கு என்ன நல்லா ஞாபகம் இருக்கு போல. எப்படி சார் எனக்கு மறக்கும்? உங்களை பத்தி சுபலேகா அம்மா ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அவங்க பொண்ணுக்கு உங்களை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை வரன் கேட்கறதுக்கு முன்னாடியே ஏதோ காலேஜில் நீங்கள் வந்தீங்களாமே ஒரு விழாவுக்கு, அதில் உங்கள் போட்டோவை பார்த்து இந்த பையனை நம்ம பொண்ணுக்கு கட்டி வச்சா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே நீங்கள் ரெண்டு மூணு தடவை எங்கள் அம்மாவை பார்த்துருக்கீங்களாம்ல, பேசியிருக்கீங்களா? அதெல்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க. எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லுவாங்க சார். அம்மா இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே, என்ன விஷயம் சார்? நான் இஷான்வியை எப்படியாவது வெளியில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லா தெரியும் தானே, அவளை நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துருப்பீங்க தானே? அவளோட அப்பா அம்மாவை கொலை பண்ணி இருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா என கேட்ட நொடி அவரின் உள்ளமோ படபடவென அடித்து கொண்டது. அவரின் மேனியில் இருந்த நடுக்கத்தையும் முகத்தில் சட்டென வியர்வை பூக்கள் பூப்பதையும் நொடியில் கண்டு கொண்டவனோ சந்தேகத்தோடு, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் ஒரு மாதிரியா பிஹேவ் பண்றீங்க? உங்களுக்கு அப்ப ஏதோ தெரிஞ்சிருக்கு தானே, சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்க. அப்பதான் உண்மை என்னன்னு என்னால கண்டுபிடிச்சி அவளை வெளியில கொண்டுட்டு வர முடியும்.
எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. அன்னைக்கு முந்தின நாள் ராத்திரி அந்த பொண்ணு தான் சாப்பாடு அது கையால் சமைச்சா, அப்பா அம்மாவுக்கு பரிமாறிச்சு. நான் பக்கத்தில் நின்றுக்கிட்டு தான் இருந்தேன். அவங்க ரூமுக்கு சா சந்தோஷமாக ரூமுக்கு போனாங்கப்பா சாப்பிட்டு. மறுநாள் காலையில் இப்படி ஆகி போச்சு. இந்த நினப்பில் இருந்ததால் நீ டக்குன்னு கேட்டதும் அவங்க அந்த கட்டில் இறந்து போய் கிடந்தாங்கல்ல, அந்த நினப்பு தான் எனக்கு வந்துட்டு இப்போ. அதனால தான் ஒரு மாதிரி எனக்கு உடம்பு புல்லரிச்சு போச்சுப்பா. வேற ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த தகவல் தான் தெரியும், வேற எந்த தகவலும் தெரியாதுப்பா என்று அவர் வேக வேகமாக மூச்சு வாங்க கூறவே, அப்படியா, சரிக்கா, ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வந்தாலும் எனக்கு கால் பண்ணி சொல்றீங்களா? இதுதான் என்னோட நம்பர். நீங்கள் வேலை பார்த்த வீட்டுக்கு உண்மையாக இருக்கீங்கன்னா, அவங்க நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க நீங்கள் இருந்த வரைக்கும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா யோசிச்சு பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சதை என்கிட்ட கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு இதனால எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் என்றவனோ திரும்பி செல்ல முயல அவரின் கணவர் அங்கே வந்தார். அவரின் கையில் நகைப்பை ஒன்று இருக்கவே அதை பார்த்து கொண்டே துபேஷன் நிற்க வேகமாய் கணவரின் முன்னே வந்து நின்றார் காந்தாரி. இவரு என் என்னோட வீட்டுக்காரர், வேலைக்கு போயிட்டு வராரு என கூறிக்கொண்டே அவரை தன் பின் மறைத்து கொண்டார். அப்படியா, சரி நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன் என கூறிக்கொண்டு தன் காரில் ஏறி அங்கிருந்து சென்று விட்டான். அவன் சென்றதும் வேகமாய் தன் கணவன் கையில் இருந்த அந்த பையை வாங்கி கொண்டு காந்தாரி வீட்டுக்குள் செல்லவே அதை தன் காரில் சென்று கொண்டிருந்த துபிஷன் மிரர் வழியாக கண்டுவிட்டான். அவரிடம் வித்தியாசம் தென்படுவதை நன்கு உணர்ந்தான். அவருக்கு ஏதோ தெரிந்திருக்கிறது அல்லது நடந்ததற்கு அவர் கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் ஏன் மறைக்கிறார்? இவருக்கு பின் யாரோ இருக்கிறார்கள் போல்தானே தெரிகிறது. அவருக்கு பயந்து கொண்டு ஒருவேளை இவர் நடிக்கலாம் அல்லவா? விசாரித்தாக வேண்டும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தான் இதில் முழு கவனத்தையும் செலுத்தினால் மட்டுமே வெளியே கொண்டு வர முடியும் என்ற நினைப்பில் சென்று கொண்டிருந்தான். நன்றி.